நீங்கள் செய்திகளில், முக்கியமாக இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில், ட்விட்டரில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு வருஷமாக ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இந்த நியூஸ் கேள்விப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. பாலஸ்தீனில் வந்து இஸ்ரேல் குண்டு போடுது குண்டு போடுது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நேற்று நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட காசாவை முற்றிலுமாக கைப்பற்றுறதுக்கான வேலைகளை வந்து தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாசமாக போயிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வளர்ந்த நம்ம வந்து என்ன சொல்கிறோம், நவநாகரிக உலகத்தில் இருக்கோம்னு சொல்கிறோம், வளர்ந்த ஒரு உலகம் சொல்கிறோம், அறிவியல் தொழில்நுட்பம் இன்னைக்கு தான் பீக்கில் இருக்குங்கிறோம், மனித குலம் வந்து அதோட வளர்ச்சியின் உச்சத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஜனநாயகம் ஜனநாயகமிக்க நாடுகள் இருந்தும், இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் இருந்தும், நம் கண் முன்னாடி ஒரு அநியாயம் இந்த மனித குலத்தின் மனித குலத்தின் மேல் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கு. அதை எந்த சக்தியாலையும் தடுக்க முடியல அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்க வேண்டிய அரசியலாக இருக்குது. அந்த அரசியலை வெளிப்படுத்தும் வகையில், அந்த அரசியல் சொல்லும் வகையில், இந்த கொலைகளுக்கு பின்னாடி யார் இருக்கா, இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் யார் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பாடல். இந்த பாடல் நம்ம வந்து ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி வெளியிட்டோம். கவிஞர் யுகபாரதி வந்து இந்த பாடலை வெளியிட்டார். இந்த பாடல் யூ யூடியூப்ல இருக்குது, மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. இந்த பாடலை இங்கே பாடுறது மிக பொருத்தமானதும் சிறப்பாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டுக்குள்ள போயிடலாம். இந்த பாட்டில் வந்து பிரேக் the bloody silence அப்படின்னு வரும். அப்போ நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பிரேக் the bloody silence அப்படின்னு சொல்லணும். இது ஒரு ரேப் ட்ராக், கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்கும். பாட்டுக்குள்ள போயிடலாம். ட்ராக் வால்யூம் நல்லா இருக்கும். You can ban democracy with the white supremacy. You can ban humanity, kill all human dignity. Hey, bloody beggar, liar, Gaza strip on full of fire. Damn it, what a violence, what a violence.
Break the, break the bloody silence.
What a violence, what a violence.
Break the, break the bloody silence.
What a violence, what a violence.
Break the bloody silence.
குருதிக்காட்டுக்குள் மௌன சாட்சியாய் வல்லூறு வானில் வட்டம் விடுதே குழந்தை கரியை தேடித்தான். மிச்சம் சில பேரு, சிதறி பல பேரு, அங்கங்கள் தீ காயங்கள் என சுத்தும் கத்தும் பல பேரு. ஒளி தோற்ற விளையாட்டு இதுவல்ல அரசியல் விளையாட்டு என சொல்ல, மழலையின் மரணத்தில் மகிழ்ந்து பாரதிகார வர்க்கம் என்ன சொல்ல. போரோடு நீ மன்றாட உன் உடல்களை குண்டுகள் துண்டாட, நம் மௌனத்தில் நிகழுது மரணங்கள் என்று எழுதுங்கள் இனி வரலாறு. பிணத்தினை தின்று செரிப்பது யார், நடப்பது பின்னே இருப்பது யார், உலகினை அழித்து செழிப்பது யார், இலவை கூட்டும் எஜமானன் யார், உயிர்களை குடித்து ருசிப்பது யார், உலகத்தை பிரித்து வதைப்பது யார், அமைதியை அழித்து ஆள்வது யார், இலவை கூட்டும் எஜமானன் யார், இலவை கூட்டும் எஜமானன் யார்.
Break the bloody silence.
இந்த எலவுக்கெல்லாம் எஜமானன் யார்?
Break the bloody silence.
எலவை கூட்டும் எஜமானன் யார்?
Break the bloody silence.
இந்த எலவுக்கெல்லாம் எஜமானன் யார்?
Break the bloody silence.
Oh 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 Dignity, democracy, supremacy, humanity, dignity.
Democracy, supremacy, humanity,
Break the bloody silence! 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 Break the bloody silence!
Hey, you, yes, what you said. How many kids you killed today? Hey, you, yes, what you said. How many kids you killed today? Hey, you, yes, what you said. How many kids you killed today? Hey, you, yes, what you said. How many kids you killed today?
அணுவை பிளக்கும் அறிவியல் உலகமடா, இது அமெரிக்காவின் அரசியல் கலகமடா. மனித வேட்டை நடத்துது வணிகமடா, மாந்தர் கூட்டம் அழுவது தினமுமடா. கன் கிராண்டட் மிசில் சிறுவர் விளையாடும் விளையாட்டில் விழுகுது எங்கே இருந்து இவையாவும் இவையாவும் தொடங்குது. டாலர் வெறி கொண்ட மனிதரினால் லாபம் வேண்டி அழுவதினால் சுயநலம் சீறி வடிவெடுத்தால் போர்தான் என்று முடிவெடுத்தால் அதன் பேர் தான் என்ன? முதலாளித்துவம். நீ வேறே அசமத்துவம், அதன் மூச்சு காற்று லாபமாகும் தக்க வைக்க போர்கள் வேண்டும். பத்தாது பத்தாது கொன்றது பத்தாது தின்றது பத்தாது வென்றது பத்தாது என்றென்றும் எங்கெங்கும் எப்போதும் நம்மைக்கொள்ள ஏகாதிபத்தியங்கள் என்றதன் பேர் சொல் வீரட்டும் வீரர்கள் வியாபார திட்டம். போராட்டம் இல்லாமல் நிக்காது குற்றம். கோட்டைகள் ஓட்டைகள் ஆன கதைகளை எடுத்து பாராட்டங்கு முன் கொட்டம். இஸ்ரேல் சொல் பேச்சு கேட்கல, அமைதி பேச்சுக்கு மூச்சில்ல, ஐநாவின் பேச்செல்லாம் காத்துல. பறக்க விட்டு நீ சுட்டு நீ தள்ளி நீ கொள்ளையில் நுழைந்து எல்லைகள் வரையில் பிள்ளையை துரத்தும் யூத இன வெறி அரச பலச மறந்து துணிந்து கொண்டு நீ குவிக்க உலகம் முழு மௌனங்கள் கலைக்க உழைக்கும் மக்களை ஒன்றாக திரட்டி திருப்பி அடிக்க இருக்கு உனக்கு ஒரு நாள், அதுதான் நமக்கு திருநாள். இருக்கு உனக்கு ஒரு நாள், அதுதான் நமக்கு திருநாள். இருக்கு உனக்கு ஒரு நாள், அதுதான் நமக்கு திருநாள். யுத்த வெறியில சிக்கி தவிக்கிற மொத்த பூமியை காப்பாத்தணும். லாப வெறியில முட்டி மோதுகிற இந்த முறைகளை நீ மாத்தணும். பிறகு பிறக்கும் குழந்தை ஒவ்வொன்றும் அன்பான பூமியில் கண் திறக்கும். பிறகு பிறக்கும் குழந்தை ஒவ்வொன்றும் அன்பான பூமியில் கண் திறக்கும். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. Break the bloody silence! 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 Hey, you, yes, what you say? How many kids you killed today? Hey, you, yes, what you say? How many kids you killed today? Hey, you, yes, what you say? How many kids you killed today? Hey, you, yes, what
You say how many kids you kill today? Hey, you yes, what you say? How many kids you kill today? Hey, you yes, what you say? How many kids you kill today? Hey, you yes, what you say? How many kids you kill today? Hey, you yes, what you say? How many kids you kill today?
நன்றி. ஒட்டு மொத்தமாக நம்ம ஒரு பத்து வருஷமாக பேசிகிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே ரெண்டு இங்கே நடக்குது. ஒன்று, மிகப்பெரிய பணக்கார் பணக்காரர்கள்ட்ட செல்வம் கொளிப்பவர்கள்ட்டயே செல்வம் மீண்டும் சேருது. இதை கேள்வி கேட்டால் நீ என்ன மதம் என்ன ஜாதி அப்படின்னு சொல்கிறது. தொடர்ச்சியாக மதம் ஜாதி ரெண்டையும் ஊக்கி வச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் அதை வந்து பற்றா மாற்றுறது, அந்த பற்றை அடுத்து வெறியாக மாற்றுறது, அந்த வெறியை அடுத்து கலவரமாக மாற்றுறது. இதுதான் இவங்களோட டாக்டிக்ஸாக இருக்குது. ஸோ இந்த கடவுள் பேரை வச்சு கலவரம் செய்கிற கும்பலுக்கு எதிராக ஒரு ஒரு ரேப் வித் ஃபோக் ஃபியூஷனில் ஒரு பாட்டு.
இந்த பாட்டில் வந்து நான் கடவுள் பேரில் கலவரம்னு சொல்லுவேன், நீங்கள் என்ன சொல்லணும்? ஐயோ சாமி வேணா சாமின்னு சொல்லணும். ரெடியா? அதுக்கு முன்னாடி இந்த பாட்டில் இந்தியாவில் பல தலைவர்கள் இருக்காங்க. அதில் மத வெறுப்பு பேச்ச பே பேச்சை பேசக்கூடிய, அதை மட்டுமே வேலையாக செய்யக்கூடிய ஒரு சில தலைவர்களினுடைய, ஒரு சில வெறியர்களினுடைய குரல் இந்த பாடலில் வந்து ஒலிக்கும். எந்த அளவுக்கு ஒரு மத வெறுப்பு பேச்சு, மனிதத்தை வெறுக்கக்கூடிய ஒரு பேச்சு இருக்குது அப்படிங்கிறது இந்த பாட்டினுடைய ஆரம்பத்தில் வச்சுருக்கோம். போகலாம்.
இஸ்லாமிய பெண்களை ஹிஜாப் அணியக்கூடாது என கூற.
கர்நாடக மாநிலம் மாண்டியாவில்
ஹிஜாப் அணிய விதிக்கப்பட்ட தடையை.
ஹிஜாப் தடைக்கு ஆதரவாக இந்து அமைப்பு மாணவர்கள் அந்த பெண்ணை பின்தொடர்ந்து அப்போது யாரும் எதிர்பாராத வகையில்.
இமயம் முதல் ஈழம் வரை இந்த நாடு இந்து நாடு. ஈழத்தில் சிந்துவது இந்து ரத்தம். இது எட்டு கோடி தமிழ் மக்களின் பிரச்சனை அல்ல, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நூறு கோடி இந்துக்களின் பிரச்சனை.
முஸ்லிம் பயங்கரவாதிகளுக்கு
தமிழ்லயே பேர் வைக்கல, அப்புறம் என்ன கிறிஸ்டியன் நீங்க?
நான் ஒரு ஒரு ஹிந்து வீடு வழியா போவேன். லஞ்சம் வாங்கின்னு இருக்கீங்களே ஐயா, லஞ்சம். கிறிஸ்தவன் முஸ்லிம் வாங்க லஞ்சம், நான் தரேன் லஞ்சம்.
ரெடியா? ரெடியா?
Check ready?
கடவுள் பேர்ல கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
மதுரையில கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
ஈரோடுல கலவரம், சேலத்துல கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி, ஐயோ சாமி வேணா சாமி,
மதுரையில கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
ஆர் எஸ் எஸ் கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
பிஜேபினா கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி.
குஜராத்ல கலவரம்.
படிச்சவெல்லாம் பயப்படுறான், தெரிஞ்சவனோ தெரிச்சோடுறான். கேள்வி கேட்க நாதி இல்ல, நடு ரோட்டுல காந்தி செல்ல. கொடி பிடிக்குது மதவாதம், கொக்கரிக்குது அதிகாரம், கொடி பிடிக்குது மதவாதம். முட்டாள்தனத்தை தேடி பிடுது செய்யும் இந்த மோடி அரசு. கேள்வி கேட்ட தேச துரோக வழக்குதான் இங்க பரிசு. மாட்டிறைச்சி பேரை சொல்லி மனிதரை நீ அடித்துக் கொள்ள, கோமியத்தை குடிக்கிறியே நானும் உன்னை என்ன சொல்ல. கேள்வி கேட்ட அடிக்கிறாங்க, நல்லவனா நடிக்கிறாங்க, உண்மையெல்லாம் புதைக்கிறாங்க, ஓடி போன்னு விரட்டுறாங்க. கூத்தாடுது ஜனநாயக, பூந்தாடுது பண நாயகம், எகிருதுங்க வெள்ளவாசி நின்னு கொஞ்சம் நீ யோசி. விடிஞ்சு எழுந்த போராட்டம், விடிய விடிய ஆர்ப்பாட்டம், அழிவுக்குது முன்னோட்டம், இதுதான் என் கண்ணோட்டம். காசு காசுன்னு ஓடி அலையும், சாதி வெறியில் காதல் அழியும், சாதி சண்டைக்கு பஞ்சம் இல்லைங்க, காதல் வந்துட்டா ரொம்ப தொல்லைங்க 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 தொல்லைங்க.
ரெடி. கடவுள் பேர்ல கலவரம், குஜராத்ல கலவரம், ஈரோட்டுல கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி, ஐயோ சாமி வேணா சாமி, ஐயோ சாமி வேணா சாமி,
மதுரையில கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
மணிப்பூர்ல கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
ஆர் எஸ் எஸ் கலவரம், பெங்களூர்ல கலவரம், விநாயகர் சதுர்த்தி கலவரம்.
ஐயோ சாமி வேணா சாமி, ஐயோ சாமி வேணா சாமி. ஊடகம் முழுவதும் வெட்டி பேச்சு, கவை குதவாத கதைகள் ஆச்சு, அனுதினம் நடக்குது ஆசிட் வீச்சு, நண்பா நீதிகள் செத்து போச்சு, நாயா அலையுது அடித்தட்டு வர்க்கம், நியாயம் பேசுது நடுத்தர வர்க்கம், கார்பரேட்டுக்கு வரிகளை தளர்த்தும், இஷ்டத்துக்கு விதிகளை திருத்தும், அரசாங்கங்கள் இருக்கிற வரைக்கும் அதிகாரத்தின் திமிரனை உடைக்கும், அரசியல் களத்தில் மாற்றங்கள் நடக்கும், நண்பா பொறு அந்த நாள் வர வரைக்கும், உண்மைகள் தெரிஞ்சு நீ ஊமையை இருக்கிற சுயநல புடிச்சு நீ சொன்னீங்க கிடக்கிற வெட்டி கதை பேசி நீ வேடிக்கை பாக்குற, கண்டுபிடி தெரிஞ்சு நீ காலத்தை கழிக்கிற, பொன்னான நேரங்கள் திரும்பாது, நீ போக்கிய பொழுதுகள் கிடைக்காது, பேச்சடி குறைச்சிக்க, அறிவணி வளர்த்துக்க, அன்பணி புரிஞ்சுக்க, அரசியல் பழகிக்க, தன்னால எதுவுமே நடக்காது, முயற்சிகள் இன்றி ஜெயிக்காது, நெருப்பா நாம இருக்கிற வரைக்கும் பாசிச பாச்சா பலிக்காது.
இல்ல இல்ல, அதெல்லாம் புனை சுருட்டுக்கள்.
கடவுள் பேர்ல கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி, ஐயோ சாமி வேணா சாமி,
பிஜேபில கலவரம், ஆர் எஸ் எஸ் கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
குஜராத்ல கலவரம், கடவுள் பேர்ல கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
பிஜேபினா கலவரம், மணிப்பூர்ல கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி, ஐயோ சாமி வேணா சாமி,
மதுரையில கலவரம், எல்லாரும் கடவுள் பேர்ல கலவரம்,
கடவுள் பேர்ல கலவரம். ஐயோ சாமி வேணா சாமி,
குஜராத்ல கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
பிஜேபினா கலவரம்,
ஐயோ சாமி வேணா சாமி,
ஆர் எஸ் எஸ் கலவரம்.
ஐயோ சாமி வேணா சாமி.
தன்ன நன்னாதின தன்னானே தன தான நன்னாதின தன்னானே. ரெடி, வாங்க வரலாம். போராடடா ஒரு வாலேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா, விடியோர் கனலா இனி மாறிடுமோ, வலியோர் புதிதாய் உருவாகிடுமோ, பொன்னுதயம் கண்டிடவே உதிரம் முழுதும் உதிரும் வரையில் போராடடா, ஒரு வாலேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா. எத்தனையோ ரத்த வரிகளை எங்கள் முதுகினில் தந்தவரே, அத்தனையும் வட்டி முதலுடன் உங்கள் கரங்களில் தந்திடுவோம். நந்தன் இனமே பெருமரியாசனமே, அந்த தினமே வருமே. நந்தன் இனமே பெருமரியாசனமே, அந்த தினமே வருமே. எட்டு திக்கும் வெற்றி எழுமே, மண்ணில் ஒளி வெள்ளம் வரும் வரை, வேர்வைக்குள்ளம் வீறு கொண்டு போரிட போரிட வெல்லும் வரை, மலைகளும் சாய்ந்து போகுமோ. போராடடா ஒரு வாலேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா. இடி இடித்திட பறை முழங்கிட வெடி
வெடித்திட போராடடா, சதை அருந்திட சமர் புரிந்திட விதி நொறுங்கிட போராடடா, பட்டை திரண்டிட போராடடா, பகை மிரண்டிட போராடடா, இருள் விலகிட போராடடா, குரல் எழுந்திட போராடடா.
வரலாம், அவ்வளவுதானா?
இன்னும் இங்கு பண்டு பற என்ன சொல்லும் மடமைகள் உள்ளதடா. நித்தம் இரு சேரி சிறகுகள் வேள்வி விறகென ஆகுதடா. சின்ன பொறியே பெருமணலாகுமே, சிங்க இனமே எழுமே. சின்ன பொறியே பெருமணலாகுமே, சிங்க இனமே எழுமே. அஞ்சு நின்ற பஞ்சப்படையே கொஞ்சமாத நெஞ்சம் நிமர்கையில், எங்கள் மன்னம் பொங்கி எழுகையில் குங்கும கங்கையும் பொங்கிடுமே, மலைகளும் சாய்ந்து போகுமோ.
போராடடா ஒரு வாலேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா.
விழியோர் கனலாய் இனி மாறிடுமோ, வழியோர் புதிதாய் உருவாகிடுமோ. பொன்னுதயம் கண்டிடவே உதிரம் முழுதும்
உதிரும் வரையில் போராடடா ஒரு வாலேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா. போராடடா ஒரு வாலேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா.
போராடடா வாழடா வேங்கைகளோ
போராடடா ஒரு வாலேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா.
போராடடா வாழடா வேங்கைகளோ தூங்காதடா போராடடா வாழடா வேங்கைகளோ தூங்காதடா போராடடா வாழடா வேங்கைகளோ தூங்காதடா.
போராடடா ஒரு வாலேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா. போராடடா ஒரு வாலேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா.